விருத்தகிரீஸ்வரர் கோயில் இந்தியாவின் தமிழ்நாட்டின் கடலூர் மாவட்டத்தில் உள்ள விருத்தச்சலம் நகரில் உள்ள ஒரு இந்து கோவிலாகும். நாயன்மார்கள் என்று அழைக்கப்படும் தமிழ் துறவி கவிஞர்களால் எழுதப்பட்ட தேவாரத்தில் விருத்தகிரீஸ்வரர் போற்றப்படுகிறார். மேலும் இது பாடல் பெற்ற ஸ்தலம் என வகைப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த கோயில் விருத்தச்சலம் நகரத்திற்கு அதன் பெயரை கொடுக்கிறது. பிரம்மாவின் பிரார்த்தனைகளுக்கு செவிசாய்த்து சிவன் ஒரு மலையாக உருவான புராணத்திற்காக இந்த கோயில் பிரபலமானது. விருத்தகிரீஸ்வரர் கோயில் சோழ ராணி செம்பியன் மகாதேவியால் காவிரி நதிக்கரையில் கட்டப்பட்ட கோயில்களின் வரிசையில் ஒன்றாகும். இதில் சோழர் காலத்தைச் சேர்ந்த பல கல்வெட்டுகள் உள்ளன. இந்த கோயிலில் காலை ஐந்து மணி முப்பது நிமிடம் மணி முதல் இரவு எட்டு மணி வரை பல்வேறு நேரங்களில் ஆறு தினசரி சடங்குகளும் அதன் நாட்காட்டியில் மூன்று வருடாந்திர விழாக்களும் உள்ளன. வருடாந்திர பிரம்மோற்சவம், பிரதான விழா, மாசி மகம் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தொலைதூரத்திலிருந்தும் அருகாமையிலிருந்தும் கலந்து கொள்கிறது. இந்த கோயில் தமிழ்நாடு அரசின் புராணங்களின்படி பிரம்மா பூமியை படைக்க நினைத்தபோது அவர் தண்ணீரை படைத்தார். விஷ்ணு தீய மதுகைடவர்களை வெட்டி வீழ்த்தினார். இந்து சமய மற்றும் அறநிலைய வாரியத்தால் பராமரிக்கப்பட்டு நிர்வகிக்கப்படுகிறது.